அன்பான நேயர் பெருமக்களே, அருமையான ஒரு சூழலில் இந்த வீடியோவை பதிவு செய்வதில் நான் அடைகிறேன் பெரும் மகிழ்ச்சி. மிகவும் முக்கியமான ஒரு குக்கிராமம், வளர்ந்து வருகின்ற மக்கள் சூழல் அமைந்திருக்கின்ற சிறப்பான ஒரு கிராமம். இங்கே காலி மாவட்டம் Bentota அழுத்கமைக்கும் தர்கா நகருக்கும் இணைந்ததாக அமைகின்ற ஒரு சின்னஞ்சிறு ஊர். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதி ஒரு குக்கிராமம். இங்கே நான் நினைக்கின்றேன் இந்த நாட்டில் இருக்கின்ற குறிப்பாக ஒரு சின்னஞ்சிறு கிராமம். நீங்கள் காண்கின்ற இந்த இல்லம் பள்ளிவாசல். சுமார் பதினைந்து இருபது பேர் அளவில் தொழக்கூடிய பள்ளிவாசல். மக்கள் இருபத்தைந்து பேர் அளவில் தான் இருக்கிறார்கள். நான்கு வீடுகள் பாருங்கள். Bentota கங்கை அங்கே தூரத்தை தென்படுகிறது. இந்த Bentota கங்கையில் தான் அங்கிருந்து தான் நீந்தி வருகிறார்கள், இல்லை பாதைகளில் தோணிகளில் வருகிறார்கள் மக்கள். இன்று ஞாயிற்றுக்கிழமை பதினைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரபியுல் அவல் மாதம் பிறை பதினொன்று ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு ஹிஜ்ரி ஆண்டு. Aluthgama தர்கா நகர் என்ற ஊர் உருவாவதற்கு முன்னர் அங்கிருந்து இங்கு வந்தார்கள், இங்கிருந்து அங்கு சென்றார்கள். ஒரு சரித்திரம் சொல்கிறது, அந்த காலத்து பள்ளிவாசல்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வந்து வெளிநாட்டு பிரமுகர்கள் ஆலிம்கள் வந்து இந்த மஸ்ஜிதில் இந்த பகுதியில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேரும் இப்பொழுது தூர்ந்து போய் இங்கிருந்து தர்கா நகர் சென்றிருக்கிறார்கள், Aluthgama சென்றிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இருந்து இப்பொழுது சில வார்த்தைகள் என்னுடைய யூடியூப் தளம் AHMED MUNAWWAR JOURNEY என்பதற்கு. இவ்வளவுதான் நீங்கள் பார்த்த இந்த கிராமம், இந்த ஊர். நான்கு வீடுகள் இருக்கின்றன. ஒரு வீட்டிலும் இரண்டு இரண்டு குடும்பங்கள் என்றால் எட்டு குடும்பங்கள், இருபத்தைந்து முப்பது பேர் தான் இங்கே இருக்கிறார்கள். பாருங்கள், இந்த கிராமத்து மக்கள் சுறுசுறுப்போடு அவர்கள் நாளாந்த தொழில் செய்கிறார்கள், Aluthgama நகருக்கு செல்கிறார்கள், கடைகளில் பணிபுரிகிறார்கள், சிப்பந்திகளாக வேலை செய்கிறார்கள், சிறு சிறு கைத்தொழில்கள் செய்கிறார்கள். இந்த மக்கள் அத்தகைய நல்ல உள்ளம் படைத்த சுமார் கூடினால் ஐம்பது பேரால் தான் இருக்கிறார்கள் சொல்கிறார்கள் முஸ்லிம்கள். அத்தனை பேருக்கும் நல்ல ஒரு உற்சாகம் இருக்க வேண்டும். ரபியுல் அவல் மாதம் நாளை பதினாறாம் தேதி மௌலூத் நபி நடக்கிறது. நல்ல ஆலிம்கள் தினமும் பயான் செய்கிறார்கள். தர்கா நகரில் இருந்தும் வருகிறார்கள். தோணி வழியே வந்து இந்த பள்ளிக்கு வந்து பேசுகிறார். பயானும் விருந்து பிரசாரம் நடக்கிறது. ஒரு ஊரும் சேர்ந்து வெளியூர் மக்களும் வந்து சுமார் ஐநூறு பேர் அளவில் கூடி நிகழ்வை நடத்தி முடிக்கிறார்கள். துஆ செய்து AHMED MUNAWWAR JOURNEY என்ற என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேயர் மக்களே, விடைபெறுகின்றேன். நான் AHMED MUNAWWAR. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.